தமிழக வெற்றி கழகம் கட்சியை தாண்டி பல்வேறு பத்திரிகையாளர்கள், பல்வேறு நபர்கள், மற்ற அரசியல் கட்சியினர் கூட நல்ல கருத்தை தானே சொல்லியிருக்காரு அப்படிங்கிற ஒரு பார்வைக்கு வந்துருச்சு. நீங்கள் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்க? எப்படியாவது ஆர்எஸ்எஸ் பிஜேபி ஆர்எஸ்எஸ் பிஜேபின்னு சொன்னால் எல்லாம் நம்பிடுவாங்கன்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாதிரி கிடையாது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாதிரி கிடையாது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்களும் வேற. நீங்கள் எங்கேயும் வந்து ஆர்எஸ்எஸ் பிஜேபி பூச்சண்டியை காமிச்சிக்கிட்டீங்க வேலைக்கு ஆகாது. உங்களுடைய பணத்தை போட்டு உங்களுடைய ஊடகங்களில் தமிழக வெற்றி கழகத்திற்கு ஒரு ஆதரவான ஒரு நிலையை வந்து ஏற்படுத்திக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் பண்ணக்கூடிய விவாதத்தை பார்த்தா விஜய் சொல்றது சரியாக தானே இருக்குது, தமிழக வெற்றி கழகத்தோட நிலைப்பாடு சரியாக தானே இருக்குது, ஏன் திட்டுறீங்க அப்படிங்கிற ஒரு பார்வைக்கு வந்துருவாங்க மக்கள். அப்போது ஆட்டோமேட்டிக்காக தமிழக வெற்றி கழகத்துக்கு மக்கள் வருவாங்க. இது வரைக்கும் உங்களை ஆதரித்த மக்களும் தமிழக வெற்றி கழகம் நோக்கி வர வைக்கக்கூடிய ஒரு செயல்பாட்டை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத இதன் மூலமாக நான் சொல்ல விரும்புகிறேன். அவர் குறிப்பிட்டு பேசினது வந்து ஊழல் பண்ணவங்களுக்கு வந்து ஓட்டு போடாதீங்கன்னு சொன்னது, அது மாணவர்கள்ட்ட போய் சென்றடையக்கூடாது. அதே மாதிரி வண்டி வண்டியாக கொட்டுவாங்கன்னு சொல்லியிருந்தாரு. யாருன்னா உங்கள்கிட்ட கொள்ளையடிச்ச பணத்தை தான் கொண்டு வந்து கொட்டுவாங்கன்னு சொல்லியிருந்தாரு. அது வந்து பெரிய அளவில் பேசப்படும் பொருளாக மாறிடக்கூடாது. அதனால இதை பேசி மடைமாற்றிக்கிட்டு இருக்கீங்க. வேற என்ன உங்களுக்கு இருக்கு? கொஞ்சமாவது ஒரு உண்மைத்தன்மை இருக்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள் வந்து தவறான பொய்யான செய்திகளை பரப்ப மாட்டாங்க. அறமே இல்லாம ஒரு பொய்யான செய்தியை பரப்பி பிஜேபி ஆர்எஸ்எஸ் அப்படின்னு சொல்லி நீங்க தான் போய் நிக்கிறீங்க. டெல்லியில போயிட்டு ஆர்எஸ்எஸ் பிரமுகரை பார்த்தாரு, அப்படி ஸ்டாலின் பார்த்தாருன்னு சொல்றாங்க. அந்த ஊடக செய்திகள்லாம் என்ன பண்றீங்க? நீங்க உங்களுடைய நிதியை காப்பாற்றுறதுக்கு டெல்லியில போயிட்டு பார்த்திருக்காரு, ஆர்எஸ்எஸ் பிரமுகரை பார்த்திருக்காரு, அவங்க சொல்லக்கூடிய பரிகாரங்களை செய்யறேன்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்றாங்கல்ல. அப்போ மக்களுக்காக யார் நிற்கிறாங்க? இந்த மாணவர்களுக்கு தெரியுது. அங்க பேசிய மாணவர்களுக்கு வந்து புரியுது, தளபதி விஜய் அவர்கள் சொல்றது வந்து நல்ல கருத்து, நம்ம இந்த துறையை தாண்டி எல்லா துறையிலும் சாதிக்கலாம், அதை நோக்கி பயணிக்கலாம் அப்படின்னு அங்க இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு புரியுது, அதை பார்க்கக்கூடிய மாணவர்களுக்கு புரியுது, மக்களுக்கு புரியுது. நீங்க வந்து திசை திருப்பி ஒரு அரசியல் செய்யணும்னு நினைக்கிறீங்கன்னா அது உங்களுக்கு பேக் ஃபயர் தான் ஆகும்.